அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு கேள்வி வந்து கேட்கப்பட்டிருக்கிறது. அதாவது வந்து ஒருவருக்கு வந்து வலது கையை பயன்படுத்துவதற்கு வளம் இல்லாத போது சிலர் வந்து இடது கையை பயன்படுத்துகிறார்களே, இது சம்பந்தமாக இஸ்லாமிய சட்டம் என்ன என்று கேட்கப்பட்டிருக்கிறது. இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலது கையை அனைத்து நல்ல விடயங்களுக்கும் பயன்படுத்துவதற்கு நபி அவர்கள் வந்து வழிகாட்டி இருக்கிறார்கள். ஒரு முறை சாப்பிட்டு கொண்டிருந்த போது பக்கத்தில் இருக்கின்ற ஒரு சிறுவனை பார்த்து சொன்னார்கள், யா குலாம், சிறுவனே, சம்மில்லா, அல்லாஹ்வுடைய பேரை நீ கூறுவீராக, குல் பியமீனிக்க, உனது வலது கையால் சாப்பிடுவீராக, குல் மிம்மா எலிக்க, உனக்கு பக்கத்தில் இருப்பதை சாப்பிடுவீராக என்று கூறி வலதை முற்படுத்துவதாக கூறினார்கள். அதே நேரத்தில் இன்னொரு செய்தியை பார்க்கிறோம். வக்கானத் எதுகுல் யுஸ்ரா, நபி அவர்களுடைய இடது கை எதற்காக இருந்ததென்றால் லி ஹலாஇஹி, அதாவது மலசல கூடங்களுக்கு சென்று அதை பயன்படுத்துவதற்காகவும், அமா கான மினல் அதா, ஏதாவது வந்து நன்மை, அதாவது நன்மை பயக்க அல்லாத சில விடயங்களுக்கு வந்து அதை பயன்படுத்தக்கூடியதாக இருந்தது என்று சொல்லி ஒரு செய்தியை நாங்கள் பார்க்கிறோம். சொல்லிவிட்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபைன்ன ஷைத்தான் யௌகுலுஹு பிஷிமாலிஹி, ஷைத்தான் தான் வந்து இடது கையால் சாப்பிடுகிறான், வயஷ்ரபு பிஷிமாலிஹி, இடது கையால் குடிக்கிறான் என்று சொன்னார்கள். அப்போ இந்த அடிப்படையில் வந்து இடது கையை வந்து ஒரு முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் பயன்படுத்த முடியாது. ஆனால் வந்து இப்படியாக பழக்கம் உள்ளவர்களை மாற்ற முடியும் என்கிற ஒரு சூழல் இருக்கின்றபடினால், அதாவது கை பழக்கத்திற்கு மாற்ற முடியும் என்கிற ஒரு சூழல் இருக்கின்றபடினாலே நாங்கள் வந்து அதனை அந்த பழக்கத்திற்கு மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை தான் எடுத்து காட்டுகின்றது. எனவே வந்து பழக்கம் இடது கை தான் இருக்கின்ற என்ற ஒரு காரணம் வந்து ஒருபோதும் கூற முடியாது. ஏனென்றால் இன்றைக்கு உளவியல் துறை அல்லது விஞ்ஞானத்துறை வந்து இந்த இடது கை பழக்கக்காரர்களை வலது பக்கம் மாற்றுவதற்கு முடியும், அதாவது சரியான பயிற்சி கொடுக்கப்பட்டால் இதை செய்ய முடியும் என்கிற ஒரு சிந்தனை ஒன்று இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அப்போ இந்த அடிப்படையில் வந்து காலப்போக்கில் வந்து வலதை பயன்படுத்துவதற்கு முற்படுத்துவதற்கு நாங்கள் எங்களை பழக்கிக் கொள்ள வேண்டும் என்ற ஒரு செய்தியை தான் நாங்கள் பார்க்கிறோம். எனவே இடது கையை வந்து முற்றாக தவிர்க்க வேண்டும் என்கிற ஒரு செய்தி தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னாக்களின் மூலம் நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கிறது.